எங்க தலைவர் எங்களுக்கு எதை சொன்னாரோ இல்லையோ தர்மத்தை சொல்லி கொடுத்திருக்காரு. கூடாது, உன்னால் முடிஞ்ச 10 ரூபா சனம் செய். யாரும் இல்லை. இந்த கூட்டத்தில் இருக்கிறீங்களே, நான் டீ சாப்பிட்டா எல்லாம் டீ சாப்பிடணும். நான் தலைவருக்கு நாங்கெல்லாம் தொண்டனா இருக்கிறோமே, இதை விட எங்களுக்கு பெருமை என்ன வேணும்? அந்த மாதிரி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நிரந்தர தலைவராக இருந்து இன்னும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தலைவர் கேப்டன் அவர்கள். அவருக்கு நாங்கள் தொண்டராக இருக்கிறோமே. எங்களுக்கெல்லாம் ஒரு தொண்டனுமே ஒவ்வொரு காசு போட்டிருக்காங்க. யாராவது இன்னைக்கு வந்திருக்காங்களே, இன்னைக்கு எத்தனை பேர் புது சட்டை போட்டு வந்திருக்காங்க? யாராவது போய் கட்சிக்காரன் எனக்கு 10 ரூபா கொடுங்க, 100 ரூபா கேட்டிருக்காங்களா? அவங்க காசு போட்டு சொந்த சட்டை போட்டு சொந்த பெட்ரோல் அடிச்சு வந்து இருக்கிறோம். 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு யார் நிக்கல. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்னைக்குமே அந்த வேலை போகாது. அது நினைச்சுக்காங்க. எப்பவுமே அந்த இடத்துக்கு போகவே மாட்டோம். எவன போய் நீ 10 ரூபா கொடு, மாநகரத்தோடு நீ 100 ரூபா கொடு, நீ 500 கொடு, நீ 1000 கொடு கேட்கக்கூடிய ஆளு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தொண்டர் கிடையாது. அதுதான் சொல்றேன். அதனால இப்படிப்பட்ட நாங்கள் தொண்டர் எங்கள் தலைவராக இருக்கோமே, தலைவரை இழந்து நாங்கள் வாடிக்கொண்டிருக்கிறோம். தலைவரை இழந்து நாங்கள் வாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதுக்கு நிகராக எங்களை ஜான்சி ராணி அன்னியார் அவர்கள் இதோ எங்களுக்கு உற்சாகம் கொடுத்து வந்துருக்கிறாங்க. உலகம் பூரா நான் பாத்துக்கிறேன், தொண்டனை விட மாட்டோம், தொண்டனை விட மாட்டோம். ஆனா ஒரு மீட்டிங் சொல்லிருப்பாங்க, உண்மையுமே உண்மை இப்ப நினைக்கிறேன் கேப்டனுக்கு நான் தொண்டனா இருக்கிறேன், நான் உண்மையா பெருமைப்பட்டிருக்கிறேன். இருந்தால் கேப்டனா என் கணவனா வரணும், அடுத்த ஜென்மம் இருந்தா பையனா எனக்கு பையனா பிறக்கணும், அடுத்த ஜென்மம் இருந்தால் இந்த தொண்டர்கள் எனக்கு தொண்டராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. யாருங்க சொல்லியிருக்காங்க? ஒரு தலைவர் நீங்க பார்த்திருப்பீங்க, எத்தனை மீடியா பார்த்திருப்பீங்க, சுயநலமா இருக்காங்க. ஆனா இன்னைக்கும் பொதுநலத்தோடு ஒரு அக்கறையோடு ஒரு அம்மாவாக ஒரு அண்ணியாக எங்களுக்கு பொதுச் செயலராக எங்களுக்கெல்லாம் ஆதரவு ஒரு தைரியம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா எங்க அண்ணியார், அதுக்கு அடுத்து அண்ணியார். ஆனா அதே கேப்டன் வடிவில் ஒருத்தர் வந்திருக்காரு பாருங்க, சிங்கக்குட்டி, எங்க விஜய பிரபாகரன், விஜய பிரபாகரன் வந்திருக்காரு பாருங்க. அவரெல்லாம் இன்னும் பாருங்க, அடுத்த எலெக்ஷன்ல அவரெல்லாம் கேப்டன் மாதிரி தான். Don't care, கோ கோன்றவர் அந்த மாதிரி தான். ஏன்னா அவர் வந்து பொறுமையா கேப்டன் சொல்லி கொடுத்தாரு, எதையுமே பொறுமையா கையாளு, எதையுமே பொறுமையா கையாளு, தயவு செஞ்சு வார்த்தை விடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால நாங்க சொன்ன அண்ணா அங்கிள், அண்ணா அங்கிள் அப்படின்னு சொல்லுவார். மரியாதை தெரிஞ்ச ஒரே குடும்பம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். குடும்பம்னா நாமெல்லாம் குடும்பம் தான். எங்களுக்கு அண்ணி, எங்க அண்ணன், என் தம்பி அப்படிதான் நாங்க பண்ணிருக்கிறோம். யாராவது வந்து நாங்க வேறுபையா பார்த்திருக்கோமா? தேசிய முற்போக்கு திராவிட கழகம் யாராவது வேறுபா பார்த்திருக்கிறோம்? யாரும் பார்த்தது இல்லை. எப்பவுமே பார்க்க மாட்டோம், எந்த நேரத்தையும் பார்க்க மாட்டோம். ஒரு பிரச்சனை சொன்னா கேப்டன் எப்படி வேட்டி கட்டி மறித்தாரோ அதுபோல நாங்கள் வேட்டி மறிச்சுக்கிட்டு ஒரு பிரச்சனை பார்ப்போம், அதுல மாற்றம் கிடையாது. அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டேன்னா, இந்த அரசுக்கு கடைசி கடைசியா ஒரு வார்த்தை சொல்றேன், தயவு செஞ்சு இந்த கள்ளக்குறிச்சிய நாடகம் ஆட விட்டு போட்டு உண்மையா ரியலா கேப்டன் மேல ரியலா இருங்க, தப்பு இல்ல. நாங்களே வர்றோம், நாங்களே வர்றோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகமே வருது, உங்க பின்னால் வருது. உண்மையா இருங்க. இந்த புடிச்சாருக்கு 10 லட்சம் கொடுத்துருக்கீங்கல்ல, அது இல்லாத மக்கள் அந்த செய்தி எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவ்வளவு கொடுங்க, 10 லட்சம் கொடுங்க, அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. வீட்டுக்கு 2 லட்சம் கொடுங்க, 10 பிரிங்க, 5 கொடுங்க, 5 வீட்டுக்கு கொடுங்க. அந்த மாதிரி ஆள் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு மனசுல வச்சு அந்த பணத்தை கொடுக்கறது தயவு செஞ்சு நிறுத்துங்க. நிறுத்தி போட்டு இல்லாத ஏழைக்கு கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி இந்த கண்டன வாயிலாக இந்த அரசுக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம். அதுல எந்த மாற்றம் கிடையாது. தயவு செஞ்சு மீண்டும் மீண்டும் சொல்றேன், எல்லா அதிகாரி நல்ல அதிகாரி தான். ஆனா எல்லாத்தையும் கெடுக்கிறீங்க நீங்க, எல்லாத்தையும் கெடுக்கிறீங்க நீங்க, எல்லாம் பொய்யா சொல்றீங்க. ஒரு வேலை சொன்னா நீ வேலை செய்யறது சரியில்லைங்கிறீங்க. அரசு என்ன அதிகாரி என்ன பண்ணுவாங்க? அந்த காவல்துறையை மாத்துறீங்களே, அந்த காவல்துறையை காய்ச்ச போனாரு. நான் கேட்கிறேன், அந்த காவல்துறை மாத்துறீங்களே, அவரா காய்ச்ச போனாரு? IS collector போனாரு, அவரா போய் காய்ச்ச போனாரு? ஒரு நியாயத்தை கேட்டு போனா நீ சரியில்லை, அதை உடனே டியூட்டி பிடிச்சி மாத்து, தனி காட்டுக்கு போ. என்னையா நியாயம் அது? அரசே தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? உங்க அப்பா காலத்துலயும் கூட ஒரு ஆளுக்கு அவர் பண்ணாரு, அதையும் கூட பார்க்கல, பார்த்தா பெருமையா சொல்லலாம். ஆனா நீங்கள் அரசு உங்களுக்கு வேலை தெரியுமா இல்ல தெரியாதா, இல்ல தெரியாத போல நடிக்கிறீங்களா, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிறீங்களா, ஒன்னும் புரியல. தயவு செஞ்சு மாத்தி இந்த கள்ளக்குறிச்சி மக்களை நீங்க ஆறுதல் சொல்லுங்க, தப்பு இல்ல, ஆறுதல் சொல்லுங்க. ஆனால் பணம் கொடுத்து அவங்களுக்கு எடுக்காதீங்க, பிச்சைக்காரன் ஆக்காதீங்க. நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா இன்னும் உயிர் சாகும், இன்னும் உயிர் செத்துட்டு தான் இருக்கும். இன்னைக்கு 52 பேருங்கிறான், நாளைக்கு 108 பேரு, 200 பேர், அந்த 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 அங்க இருக்கிற ஏரியாவை போயிடும், சோழி முடிஞ்சிடும். 10 லட்சம். ஆனா உங்க ஒப்பனை இருந்தா 10 லட்சம் கிடைக்குமா ஐயா? நினைச்சு பாரு. உங்க ஒப்பனை போச்சு போட்டு தள்ளுங்க, கூட இருக்கிறாலே சொல்லிடுவான். அந்த மாதிரி பேஸ்புக்கில் நடக்குது. இது நான் சொல்ல, பேஸ்புக்கில் நடக்குது. நேற்று நான் பார்த்தேன், காலை வரும்போது பேஸ்புக் ஓபன் பண்ணி ஏதோ தலைவரை பத்தி போட்டிருப்பாங்க, நம்ம ஆர்ப்பாட்டத்தை பத்தி ஏதாவது போட்டிருப்பான்னு பார்த்தா முதல்ல அதுதான் வருது. அப்பா அப்பா வெளியே வா, அப்பா அப்பா வெளியே வாங்குறான். டே அம்மா, ஏமா அவன் அம்மா கேக்குது, ஏன் மகனே கூப்பிடுறேன், இந்த சாரையும் குடிச்சு சாக சொல்லு, டெய்லியும் குடிச்சு நம்ம கொள்ள உயிர் எடுக்கிறான்ல, இதையும் குடிச்சு சொல்லு, 10 லட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறான். அப்போ சின்ன மனசுல நீங்க எப்படிப்பட்ட ஒரு விதையை பதிச்சிருக்கீங்க பாருங்க. சின்ன மனசுக்குள்ள எத்தப்படிய விதையை நீங்க பதிச்சிருக்கீங்க. அதனால தயவு செஞ்சு சொல்றேங்க, 10 லட்சம் கொடுக்காதீங்க, நல்லதை கொடுங்க, கஷ்டப்படுறவங்க கொடுங்க. ஏழை எத்தனை இடத்துல எல்லா மாவட்டத்திலும் இப்ப நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருப்போம். நியாயமா முறையில் தான் பண்ணுவோம், அநியாயமா பண்ண மாட்டோம். எதுக்குமே அநியாயமா பண்ண மாட்டோம், அநியாயமா பண்ண மாட்டோம். தயவு செஞ்சு சொல்றேன், நாங்க மாவட்டத்தில் பண்ணுங்க. மக்களுக்காக நம்ம கேப்டன் எப்படி சொன்னாரோ அது போல மக்களுக்காக நாம இருப்போம் இருப்போம் என்று சொல்லி இந்த கள்ளக்குறிச்சி பிரச்சனையை நான் விட மாட்டோம், எப்பவுமே விட மாட்டோம். நீங்க எத்தனை பேரா போங்க, எத்தனை பேரா தூக்குங்க, யாரை வேணா டிஸ்மிஸ் பண்ணுங்க, யாரை வேணா புதுசா போடுங்க, எல்லாம் நீ கண் துடுப்பு வேலை எனக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சிருந்து எல்லாம் அரசியல் படிக்காம இல்ல. எங்க அரசியல் வந்து நாங்கெல்லாம் அரசியல் கட்சியில இருந்து வரல, இந்த தொண்டு போடல. நாங்கெல்லாம் சுயமா கேப்டன் மன்றத்திலிருந்து சேர்ந்து இந்த கேப்டன் கூட இருக்கிறோம். கேப்டன் எப்படி அரசியல் பண்ணாரு, கேப்டன் எப்படி மக்கள் நல்லது பண்ணாரு, துறையில் வந்தாங்க.
எல்லா மந்திரியும் வந்தாங்க, எல்லா எம்எல்ஏ வந்தாங்க. ஏங்க மோடி அவர்கள் சொல்றாரு அவ்வளவு கிரேட் அப்படிங்கிறார். ஆனா அந்த அளவுக்கு பேர் வாங்குறான்னா உலக நாடே, உலக நாடே பேசக்கூடிய அளவுக்கு கேப்டன் இருக்கிறான்னா ஏன்? நன்மை. அவர் செஞ்ச எதையும் எதிர்பார்க்காம இன்னைக்கு போகணும்னா 10 ரூபா கொடுத்துட்டு போயிடுவார். இந்த குடும்பம் அப்படி போயிடுவார். ஏன்டா 10 ரூபா கொடுக்க நினைக்க மாட்டாரு. கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிற ஜோப்ல கூட கொடுக்கணுமா அப்படின்னு நினைச்சா கொடுக்க முடியாது. எடுத்து கொடுத்துட்டு போனீங்கன்னு வைங்க, அது தெரியாது. பின்னால உங்க நன்மை.